செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். கைதுகள் இடம்பெறுகின்றன, தடுப்பு காவல்கள் தொடர்கிறது, குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருடைய விசாரணை இடம்பெறுகிறது என்று பல செய்திகள் வெளிவருகின்ற சூழ்நிலையில் பிள்ளையான் விவகாரத்தில் என்ன இடம்பெறுகிறது என்ற செய்தி அல்லது தகவல் நீண்ட நாட்களாக மௌனமாக இருக்கின்றது அல்லது கிடப்பில் போடப்பட்டு விட்டதா என்கின்ற சந்தேகம் பலரிடம் இருக்கின்றது. அவை தொடர்பில் நீண்ட தேடுதல்களை மேற்கொள்ளுகின்ற போது பல விடயங்கள் வெளிவந்தன. அவற்றில் குறிப்பாக சொல்ல போனால் பிள்ளையான் அவர்கள் காலத்தில் இடம்பெற்ற அல்லது அவருடைய கட்சியான tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சி தொடர்புபட்ட பல கொலை மற்றும் கொள்ளைகள் தொடர்பிலான விடயங்களை குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் இப்போது களத்துக்கு சென்று நேரடியாகவே விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். விசாரணைகள் பல கோணத்தில் முடக்கிவிடப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக சொல்ல போனால் ஆரையம்பதி பகுதியிலே இடம்பெற்ற இரட்டை கொலை சம்பவத்தோடு தொடர்புடையவர்கள், அதே போன்று காத்தான்குடி பகுதியிலே சாந்தன் படுகொலை, கல்லடி பாலத்து இறக்கத்திலே படுகொலை செய்யப்பட்ட போலீஸ் சக்தியினுடைய படுகொலை, இன்னும் இரண்டு விடயங்கள் தேடுதல்களுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றன. அவை தொடர்பில் இந்த காணொலி பதிவேற்ற செய்யப்படும் வரைக்கும் முழுமையான கோப்புகள் எமது கரங்களுக்கு கிடைக்கவில்லை. அந்த வகையில் பார்க்கின்ற போது இப்போது இந்த விடயங்களில் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் மீண்டும் தங்களுடைய அணிகளோடு மட்டக்களப்பு விஜயம் செய்திருக்கின்றார்கள். மட்டக்களப்பில் பல திசைகளிலும் பல கோணங்களான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த இடத்தில் இந்த விசாரணைகளுக்கு அவர்கள் சாட்சியாக பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடியது அரசு சாட்சியாக மாறிய குசைன் அவர்கள். இவர் கடந்த காலங்களிலே பல செய்தியாளர் மகாநாட்டில் கூட பல விடயங்களை தெளிவுபடுத்தி இருக்கின்றார், பல விடயங்களை ஆதாரபூர்வமாக வெளிப்படுத்தி இருக்கின்றார். இப்போது பார்க்க போனால் மிக முக்கியமான விடயம், நாங்கள் அன்று கேள்விக்குட்படுத்திய விடயம், சில வேளைகளில் இந்த காணொளிகளை கூட குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் பின்தொடர்கிறார்களா இல்லையா என்கின்ற சந்தேகம் இருக்கின்ற போதுதான் சில விடயங்களுக்கு அவர்களுடைய செயற்பாடுகளே இங்கு ஆதாரமாக இருப்பதாக காணக்கூடியதாக இருக்கின்றது. முன்னாள் மட்டக்களப்பு மாவட்ட tamil தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த ஜோசப் பரராஜசிங்கம் அவர்களுடைய படுகொலையோடு தொடர்புபட்டவர் அல்லது படுகொலை செய்தார் என்று நேரடியாகவே மக்களால் அறியப்பட்டவர், நான் தான் படுகொலை செய்தேன் என்று கூறியவர் என்று கூறப்படுகின்ற அல்லது சந்தேகப்படுகின்ற சாந்தன் என்பவருடைய படுகொலை என்பது காத்தான்குடி பகுதியிலே இடம்பெற்றது. அந்த சாந்தனுடைய படுகொலை இடம்பெற்ற போது அந்த படுகொலை தொடர்பில் பல முன்னுக்கு பின் முரணான சம்பவங்கள், கருத்துக்கள் எல்லாம் வெளிவந்து கொண்டிருந்தன. அதனை அடிப்படையாக வைத்துக் கொண்டு அதன் பின்னர் ஒரு இன முறுகலும் அந்த பிரதேசத்தில் ஏற்பட்டது. இப்போது இந்த சாந்தனுடைய படுகொலை பிள்ளையான் தரப்பால் முக்கியஸ்தராக பார்க்கப்பட்டவர், ஜோசப் பரராஜசிங்கம் அவருடைய படுகொலையோடு நேரடியாக தொடர்புபட்டவர், நேரடியாக தொடர்புபட்டது தான் தான் என்று மக்கள் மத்தியிலே ஒரு கை துப்பாக்கியை தொடர்ச்சியாக காண்பித்துக் கொண்டிருந்த சாந்தன் அவர்கள் திடீரென காத்தான்குடி பகுதியிலே படுகொலை செய்யப்படுகிறார். ஏன் இவருடைய படுகொலை நிகழ்கிறது என்று பார்க்கின்ற போது பிள்ளையான் அவர்களுக்கு அல்லது பிள்ளையான் அணியினருக்கு ஜோசப் பரராஜசிங்கத்தை படுகொலை செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டது யார் என்று தேடுகின்ற போது அன்றைய கால பகுதியில் இலங்கையினுடைய அரச புலனாய்வின் மேற்பார்வையில் தான் இந்த படுகொலைகள் இடம்பெற்றது. அப்படியாயின் அரச புலனாய்வின் மேற்பார்வையில் இடம்பெற்ற படுகொலையில் நேரடியாக களத்தில் செயற்பட்டவர்கள் தொடர்ந்து இருப்பதென்பது அந்த அரச புலனாய்வை தொடர்ச்சியாக கேள்விக்குட்படுத்தும் அல்லது அவர்களின் உத்தரவுகள் அல்லது அவர்களுடைய செயற்பாடுகள் தொடர்பில் ஒருவேளை வெளியிலே கூறிவிட்டால் அவர்கள் அந்த இடத்திலே பெரும் தர்ம சங்கடத்துக்கு உட்படுத்தப்படுவார்கள் என்று இந்த படுகொலை சம்பவம் இடம்பெறுகிறது. இந்த படுகொலையோடு தொடர்புபடுபவர்கள் யார் என்று சொன்னால் போலீஸ் பாய்ஸ் என்று உங்கள் அனைவருக்கும் நன்கு அறியப்பட்டவர், இப்போது பிரித்தானியாவில் வசிப்பதாக கூறப்படுவர். அவர் மீது பல குற்றச்சாட்டுகள் பிரித்தானியாவிலும் எம்மவர்கள் அவர் மீது வைத்திருக்கின்றார்கள். அதே போன்று ஹுசைன் அவர்கள் தொடர்படுகின்றார், பிள்ளையான் அணியினர் தொடர்படுகின்றார்கள். சாந்தன் அவர்களுடைய காத்தான்குடி படுகொலையில் அந்த படுகொலை சம்பவம் தொடர்பான விசாரணைகள் இப்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த படுகொலையின் பின்னணி தொடர்பாகவும் இப்போது ஆரம்பிக்கப்படுகின்றது. இந்த படுகொலை எதற்காக மேற்கொள்ளப்பட்டது? ஜோசப் பரராஜசிங்கம் அவர்களின் படுகொலையோடு தொடர்பட்ட நேரடியாக தொடர்பட்ட ஒருவர் எப்படி படுகொலை செய்யப்பட்டார், ஏன் படுகொலை செய்யப்பட்டார், இதன் பின்னணி என்ன என்கின்ற விடயங்கள் இப்போது ஆராயப்படுகின்றன. நாம் இப்போது உங்களுக்கு குறிப்பிட்டது போன்றும் பிள்ளையான் வழக்கு விவகாரத்தில் ஏன் ஜோசப் பரராஜசிங்கம் அவருடைய வழக்கு தொடர்புபடுத்தப்படவில்லை அல்லது தொடுக்கப்படவில்லை என்கின்ற ஒரு கேள்வியினை இதே தளத்தில் முன்வைத்திருந்தோம். அந்த அடிப்படையில் ஓரிரு தினங்களுக்கு முன்னர் இந்த விசாரணை வேறு கோணங்களில் மட்டக்களப்பில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாது போலீஸ் சக்தி அவர்கள் கல்லடி பால இறக்கத்திலே போலீஸ் சக்தி அவர்களுடைய படுகொலை இடம்பெறுகின்றது. இந்த படுகொலையில் tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சி நேரடியாக தொடர்புபடுவதாக ஹுசைன் அவர்கள் சாட்சியம் வழங்கியிருக்கின்றார். அந்த சாட்சியத்தின் அடிப்படையில் இந்த வழக்குகளும் இப்போது கையில் எடுக்கப்பட்டிருக்கின்றன. இரண்டு வழக்குகள், காத்தான்குடி சாந்தனுடைய வழக்கு, அதே போன்று கல்லடி பால இறக்கத்திலே படுகொலை செய்யப்பட்ட போலீஸ் சக்தி அவர்களுடைய இரண்டு வழக்குகளை குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் சட்டமாதிபர் திணைக்களத்தின் மேற்பார்வையில் அல்லது சட்டமாதிபர் திணைக்களத்தின் அறிவுறுத்தலுக்கு அமைவாகத்தான் இந்த வழக்குகள் இப்போது எடுக்கப்பட்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட இந்த வழக்குகள் எல்லாம், வழக்கு கோவைகள் எல்லாம் தனித்தனியாக கையாளப்படுகின்றன. ஊழல் தொடர்பில் நீங்கள் கேட்கலாம், மட்டக்களப்பு மாவட்டத்தில் இடம்பெற்ற ஊழல் தொடர்பில் என்ன இடம்பெறுகிறது என்று. இந்த இரண்டு முன்னாள் அமைச்சர்களுக்கு சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது, 20-25 வருடங்கள். மட்டக்களப்பிலே முன்னாள் அரசியலிலே ஈடுபட்ட பிள்ளையான் வியாழேந்திரன் அவர்களுடைய வரவு செலவுகள் அல்லது அவர்களுடைய வரவுக்கு அதிகமான செலவுகள் அல்லது அதிகளவான பணங்கள் வங்கி கையிருப்பு என்று பல கோணங்களில் அந்த விசாரணையை லஞ்ச ஊழல் ஆணைக்குழு இப்போது ஆரம்பித்திருப்பதாகவும், பிள்ளையான் தரப்பில் அன்றைய நாட்களில் ஓரிரு தினங்களுக்கு முன்னர் நாங்கள் குறிப்பிட்டது போன்று பிள்ளையான் தரப்பில் மிக முக்கியமாக காசாளர்களாக அல்லது அரசியல் பிரிவினராக இராணுவ பிரிவினராக இருந்தவர்களுடைய சொத்து விவரங்கள் விலாசங்கள் எல்லாம் தேடப்பட்டு அவையும் ஒரு புறத்திலே சேகரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக இந்த அரசு மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்ற போது அந்த அரசினுடைய வேலைகளும் அல்லது அவருடைய செயற்பாடுகளும் வேகப்படுத்தப்பட்டிருப்பதை இந்த இடத்தில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. முதலாவது ஜோசப் பரராஜசிங்கம் அவருடைய வழக்குக்கு நாங்கள் இதே செய்திகளுக்கு அப்பால் பகுதியிலே கேள்வி எழுப்பியிருந்தோம். இப்போது அந்த விவகாரம் கையில் எடுக்கப்பட்டிருக்கிறது. சாந்தனுடைய படுகொலை விவகாரம் கையாளப்படுவதனால் சாந்தனுடைய படுகொலை விவகாரம் அடுத்த கட்டத்துக்கு செல்லுகின்ற போது ஜோசப் பரராஜசிங்கத்தின் படுகொலை விவகாரங்களும் அதில் கையில் எடுக்கப்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன. இப்படி பார்க்கின்ற போது இன்னும் ஒரு விடயத்தை போலீஸ் ஹுசைன் அவர்களுடைய ஒரு காணொலியை நீங்கள் பார்க்கலாம். அதில் அவர் குறிப்பிடுகின்றார், ஒரு மணலேற்றி ஒரு வியாபாரம் செய்த ஒரு சாதாரண குடும்பஸ்தராக இருந்த ராஜி அவர்களுடைய படுகொலை, அதே போன்று ஈழ விடுதலை போராட்டத்திலே மிக முக்கியமாக இருந்த பொட்டு மாமா என்று அவர் ஒரு பட்டியலை அடுக்கிக் கொண்டே செல்கிறார். இவர்கள் அத்தனை பேருடைய படுகொலையோடும் பிள்ளையான் தொடர்படுகிறார். அதாவது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய பலர் மீது விசாரணைகள் அல்லது அவர்கள் மீதான வழக்குகளை இப்போது ஹுசைன் அவர்களுடைய வாக்குமூலத்தை அடிப்படையாக வைத்து செயற்படுத்துகின்றார்கள். மீண்டும் கூறுகின்றோம், ஹுசைன் அவர்கள் இப்போது அரச சாட்சியாக மாறியிருக்கின்றார். நடந்தவற்றை அனைவற்றையும் குறிப்பாக அரச புலனாய்வு திணைக்களம் அரசிடம் அவர் அரச சாட்சியாக மாறி வழங்கி இருக்கின்றார். அந்த அடிப்படையில் தான் இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன.
அவரும் தான் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அவனை சொல்றாங்க, அவன் தட்டி அவன் விழுறான், துண்டல் கரையோட விடுறான், அவன் அம்மா எல்லாம் கஷ்டப்படுறாங்க. அதே மாதிரி தான் ராஜு நினைக்கிறேன், டிராக்டர் டிரைவரப்பா பாவம் ஊத்தம் பண்ணி தெரியும். கீச்சாம்பள்ளத்துல அத்துக்கரியன் அத்துக்கரியன் என்று சொல்றவருக்கு ஊத்தம் அவனை கடத்தி கொண்டு போட்டாங்க. அங்கால புட்டு மாமான்னு சொல்லி பிரபலிய மாணவர், தமிழீழ விடுதலை போராட்டத்தில் பிரபலிய மாணவர் வந்து புட்டு மாமா, அவரை வந்து என்ன செய்தாங்கன்னு சொன்னா கடத்தி கொண்டு போட்டுட்டாங்க. மட்டக்களப்பு மாவட்ட உள்ளாயப்புற இதை வந்து மாநிலத்தின் பொறுப்பாளர் கண்ணப்பண்ண அவர் வந்து களுவாங்கரையில வீரச்சாடைஞ்சு அவரோட ரெண்டு உத்தக்கண் இனாமதிங்க ஒரு கண்மாவு இனாமதி அவரை உயிரோட கொண்டு போறாங்க. என்ன செய்தாங்க தெரியாது. இப்படி நிறைய கடத்தல் சம்பந்தமாக இவர் கடத்திருக்காங்க, நிறைய கொலை செய்திருக்காங்க. எங்கெங்க செய்தா அவடத்த அவடத்த கடத்துறாங்க, இப்படி அப்படி நிறைய விஷயங்கள் தெரியும், விஷயம் தெரியும். நான் சொல்லுவேன், தேவைப்பட்டா அட்ரஸ் முகவரியோட சொல்ல வேணும் என்ற நிர்பந்த நிலை வரப்போ நான் உனக்கு ஒரு கதை நான் சொல்லியே தீருவேன், சொல்லியே வேணும். உலகம் வந்தது கூட சொல்லியே வேணும் தான், சொல்லியே தீரும்.
மட்டக்களப்பிலே படுகொலைகள் எப்படி இடம்பெற்றன, யாரால் இடம்பெற்றன என்கின்ற சந்தேகங்கள் இனி வருகின்ற நாட்களிலே வெட்ட வெளிச்சமாக தீர்ந்து செல்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. இன்னும் ஒரு விடயம் உங்களுக்கு மறந்திருக்கும். 2008ஆம் ஆண்டு பகுதியிலே ஒரு குடும்ப விவகாரம் அல்லது குடும்ப பிணக்கென்றுதான் அப்போது கூறப்பட்டது. இரட்டை படுகொலை ஆரையம்பதி பகுதியிலே இடம்பெற்றது. கணவன் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்ட போது மனைவி காப்பாற்ற சென்ற போது மனைவியும் அந்த துப்பாக்கி பிரயோகத்திலே படுகொலை செய்யப்படுகிறார். அவருடைய பிள்ளைகள் என்று வாழ முடியாத சூழ்நிலையில் வெளிநாடுகளுக்கு சென்றிருக்கின்றார்கள். இப்படி இருக்கின்ற போது இந்த கைது 2008ஆம் ஆண்டு இடம்பெற்ற படுகொலை தொடர்பில் 2020ஆம் ஆண்டு பிரசாந்தன் அவர்கள் மீண்டும் கைது செய்யப்படுகிறார் அவருடைய சகோதரரோடு. காரணம் என்னவென்று சொன்னால் சாட்சியங்களை அச்சுறுத்தியது என்கின்ற குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்படுகின்றார். சட்டமாதிபர் திணைக்களத்தின் அறிவுறுத்தலின் பேரில் தான் அந்த கைது மீண்டும் இடம்பெறுகிறது. மீண்டும் அவர் பிணையில் விடுதலை செய்யப்படுகின்றார். அந்த 2008ஆம் ஆண்டு இடம்பெற்ற படுகொலை 2020ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்டு பிணையில் வந்த விவகாரங்களில் சட்ட ரீதியாக ஏதோ ஒரு சட்ட சிக்கல் இருப்பதாக கூறப்படுகிறது. அந்த விவகாரம் சட்டமாதிபர் திணைக்களத்தால் இப்போது மிகவும் நெருக்கமாக ஆய்வு செய்யப்பட்டு குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருக்கு அந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. 2008ஆம் ஆண்டு ஆரையம்பதி பகுதியிலே படுகொலை தொடர்பிலான ஒரு முழுமையான கோப்பு குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அவர்கள் ஆரையம்பதியை அண்டிய பகுதியில் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் இந்த படுகொலைகள், இந்த படுகொலைக்கான காரணங்கள் என்று பல விவகாரங்களை கையாண்டு கொண்டிருக்கின்றார்கள். சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ள பிரசாந்தன் மற்றும் அவருடைய சகோதரர் தொடர்பில் தான் இந்த வழக்கு இருக்கின்றது. இந்த விவகாரமும் இப்போது கையில் எடுக்கப்பட்டிருக்கின்றது. ஒருவேளை இனி வரப்போகின்ற நாட்கள் மட்டக்களப்பில் மீண்டும் ஒரு பெரும் விசாரணை அல்லது விசாரணை பொறிமுறையில் கைதுகள் இடம்பெறுவதற்கு அதிகளவு சாத்தியக்கூறுகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. அதனோடு இன்னும் ஒரு விவகாரத்தையும் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் நீதிமன்றத்திலே நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்கு, முன்னாள் ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன் அவர்களுடைய வீட்டின் முன்னால் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகத்தில் ஒரு பொதுமகன் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அவர் வியாழேந்திரனுடைய ஆதரவாளர் என்றெல்லாம் கூறப்பட்டது. அந்த படுகொலைக்கு காரணமானவர் யார்? அந்த படுகொலையை மேற்கொண்டவர் வியாழேந்திரன் அவர்களுடைய மெய்ப்பாதுகாவலராக இருந்தவர் தான் கைத்துப்பாக்கியால் அந்த படுகொலையை மேற்கொள்கின்றார். ஏன் இந்த படுகொலை மேற்கொள்ளப்பட்டது? எதற்காக மேற்கொள்ளப்பட்டது? அவர் இப்போது இருக்கின்ற சூழ்நிலை என்ன? அவருக்கு யார் இதனை தொடர்பு படுத்தினார்கள்? அவர் இந்த மண் ஏற்றி விற்பதில் தொடர்பு பட்டவரா என்கின்ற கோணத்தில் அந்த விசாரணையும் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருக்கு சட்டமாதிபர் திணைக்களத்தின் சார்பில் வழங்கப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தத்திலே மட்டக்களப்பு மாவட்டம் தான் இப்போது ரெண்டிங்கில் இருக்கின்றது. அடுத்து கைது எப்படி இடப்போகிறது, அந்த கைதில் யார் சிக்கப் போகிறார்கள் என்ற விவகாரம் பேசப்படுகின்றது. ஹுசைன் அவர்களுடைய சாட்சியத்தின் அடிப்படையில் தீவுச்சேனை மற்றும் அங்கு இருக்கக்கூடிய குஞ்சங்குளம் போன்ற குஞ்சங்குளத்தில் கூட இப்போது கிடைத்திருக்கின்ற தகவல், குஞ்சங்குளத்திலும் கூட பலர் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. ராஜு மாமா அடங்கலானவர்கள் கூட அங்குதான் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். எனவே இந்த விவகாரங்கள் எப்படி இடம்பெறப் போகின்றன, யாருடைய கைதுகள் இடம்பெறப் போகின்றன, எப்படியான சூழ்நிலையில் இடம்பெறப் போகிறது, மக்களின் குரலாக செய்திகளுக்கு அப்பால் இதில் பேசுகின்ற விடயத்தை உரிய அதிகாரிகள், குறிப்பாக சட்டமாதிபர் திணைக்களத்தின் அதிகாரிகளாக இருக்கலாம் அல்லது குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவின் அதிகாரிகளாக இருக்கலாம், ஏதோ ஒரு வகையில் அவர்கள் செயற்படுத்துகிறார்கள் என்கின்ற தகவல் மக்களின் குரலாக மக்களுக்காகவே பேசுகின்ற செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியினூடாக கூறலாம் என்று நினைக்கின்றேன். காரணம் என்னவென்று சொன்னால், இதில் கூறப்பட்டு ஏன் இந்த விவகாரங்கள் எடுக்கப்படவில்லை என்று கேட்ட விடயங்கள் அனைத்தும் இன்று விசாரணைக்காக மீளவும் விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த தகவல்களோடு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.